பாபநாசம் அருகே ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து மின் கம்பத்தின் மீது கார் மோதியதில் மின்கம்பம் இரண்டாக முறிந்தது. காரில் பயணம் செய்தவர்கள் அதிர்ஷ்டவசமாக லேசான காயங்களுடன் உயிர் தப்பினர். வேகத்தடையை அகற்றியதே விபத்திற்கு காரணம் என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே திருவையாறிலிருந்து கபிஸ்தலம் நோக்கி கார் ஒன்று வந்து கொண்டிருந்தது. காரை பட்டவர்த்தி பள்ளியில் ஆசிரியராக பணிபுரியும் பாபநாசத்தைச் சேர்ந்த செந்தில்குமார் என்பவர் ஓட்டி வந்தார். உடன் அவரது மனைவியும் இருந்துள்ளார். மேட்டுத்தெரு பகுதியை கார் வந்தடைந்ததும் கார் ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் இருந்த மின் கம்பத்தின் மீது கார் மோதியதில் மின்கம்பம் இரண்டு துண்டாக முறிந்தது. இந்த விபத்தில் ஓட்டுநர் உட்பட காரில் பயணம் செய்த அவரது மனைவி லேசான காயங்களுடன் அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பினர். மேட்டுத்தெரு பகுதியில் ஏற்கனவே வேகத்தடை இருந்த நிலையில் வேகத்தடையை அகற்றிய பிறகு விபத்துக்கள் அதிகரித்து வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டினர். எனவே உடனடியாக வேகத்தடை அமைக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த மின்சார வாரிய ஊழியர்கள் உடனடியாக மின்சாரத்தை துண்டித்து மின் விபத்தை தடுத்தனர். இந்த சம்பவத்தால் திருவையாறு கும்பகோணம் பிரதான சாலையில் சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. கபிஸ்தலம் காவல் ஆய்வாளர் மகாலட்சுமி தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்தில் போக்குவரத்தை சரி செய்து விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.